கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் கடையாலுமூடு. ஆமா, எங்க ஏரியால சந்தை இருக்கு. அங்க வந்து கேரளா வியாபாரிகள் அதிகம். அதனால விலைகள் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ,
அங்க இருந்து இங்க வந்தாச்சுன்னா கொஞ்சம் நியாயமா வாங்கலாம். அதான் இங்க இருந்து இங்க வந்து.
மேலப்பாளையத்துல விலை குறவு.
ஆமா, இன்னைக்கு நியாயமா நல்ல இதா இதாக தான் வாங்கியிருக்கோம்.
இது என்ன பொடி குட்டி வாங்கியிருக்கேன், என்ன காரணம்? இதை
பொடிக்குட்டி வளர்ப்புக்கு வீட்டுல குழந்தை இருக்கு. அப்ப குழந்தைக்கு ஒரு பொடி குட்டி பார்த்ததும் குழந்தை ஞாபகம் வந்தா தான் சரி அதை வாங்கிட்டு போலாம்னு சொல்லிட்டு ஆமா ஆசைப்பட்டு புள்ள வளர்ப்பான்ல, அதான்.
ஆசைப்பாட்டுக்கு பால் டப்பா எல்லாம் வாங்கியாச்சுன்னா
ஆமா, பால் டப்பா எல்லாம் வாங்கிட்டோம். இது பொட்டை குட்டிண்ணே.
எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி சொன்னவள?
இது சொன்னது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னானே, அறுநூறு ரூபா கிடைச்சிட்டு.
ஆ, உண்மையிலையா அறுநூறு ரூபாய் குட்டி இருக்கா?
உண்மையில ஆமா, அறுநூறு ரூபாண்ணே. அறுநூறு ரூபாய்க்கு ஒரு உயிர் கிடைக்குமா? அறுநூறு ரூபா கிடைச்சிட்டு.
அறுநூறு ரூபா பரவாயில்லையா?
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
கம்ப்ளைண்ட் இல்ல குட்டி,
ஒண்ணுமே இல்லைண்ணே, ஒண்ணுமே இல்லை. பார்த்து தான் எடுத்தோம்.
லாபம் தான் உங்களுக்கு.
லாபம் தான், கண்டிப்பா லாபம் தானே. அதுக்கு தானே அங்க
இது எல்லாம் என்ன என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? எந்த குட்டிகள் பொடி?
இது எல்லாமே வீட்டு வளர்ப்புக்கு தானே, வீட்டு வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறோம்.
ஆ, இதெல்லாம் கிடா குட்டிகளா பட்டை குட்டிகளா?
கிடா குட்டி இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு,
ஓகே. இட வசதி, தீவன வசதி எல்லாம்.
எல்லாம் இருக்குண்ணே, இருக்குண்ணே. வீட்டுல எல்லா வசதியும் இருக்கு. இது எல்லாமே சராசரியா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த சின்ன குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த ரேஞ்சு வருதுண்ணே.
ஆ
சொன்னதெல்லாம் வந்து அஞ்சு ரூபா, ஆறு ரூபா, ஏழு ரூபா சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கணக்கு பண்ணி வந்துட்டு. ஆமா, இது வந்து கிடா குட்டிண்ணே பெருசு.
இது என்ன தேவைக்கானது?
இது வந்து வீட்டுல தானே, வீட்டுல ஆடு இருக்கு, அதுக்காக கிடா தேவைப்படுது, அதுக்காக வாங்கினது.
ஆ, இது காது நீளமானது.
ஆமா ஆமாண்ணே, ஆமாண்ணே.
வடக்க நார்த் இந்தியாவில் உள்ள பிரீடு மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த பிரீடு மாதிரி தானே
உங்க ஏரியால காது நீளமா வளர்ப்பாங்களா?
இருக்கு. இருக்குண்ணா, ஜெம்னா பியாரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
சேர்த்து.
ஆனா இது வந்து ரெண்டுமே சேர்த்து நாற்பதாயிரம் ரூபா சொன்னாங்கண்ணே.
ஆ,
இது வந்து ரெண்டுமே இருபத்தி ஏழாயிரம் ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ரெண்டையும் சேர்த்து உயிரிட போட்டு வாங்குனீங்களா?
ரெண்டையும் சேர்த்துண்ணே. இல்லைண்ணே, பொதுவா மதிச்சு வாங்கிட்டோம், அவ்வளவுதான்.
இருபத்தி ஏழுனா பரவாயில்ல.
ஆமாண்ணா, ஆமாண்ணே.
பரவாயில்ல, திறமை வாங்கியிருக்கேன். நீங்களே வாங்குனீங்களா ஆட்கள்?
நாங்க தான், நாங்க தான் வாங்கினோம், டேரக்டா வாங்கினதாண்ணே.
ரெண்டு கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
கறி மதிப்பு நாங்க ஒரு முப்பத்தஞ்சு கிலோ மதிக்கிறோம்.
ஆ, இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும் இருக்கும், கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்ண்ணே.
எத்தனை ஆடு இருக்குல்ல?
ஏன்னா இதுல ஆறுமே ஆறு குறால்ண்ணே, ஆறு பல்லு குறால்.
எல்லாம் நீள வாழை நல்லா இருக்கா?
இது கொடியாடுண்ணே, ஒரிஜினல் கொடியாடு இதாம்ண்ணே. நம்ம நீலவாழம் வால்கணம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பாருங்க குறாலை பாருங்க, பார்த்தாலே தெரியும். உயரத்தை பாருங்க, நம்ம இடுப்பு உயரம் இருக்கும். ஏன்னா ஜோடி பாத்தீங்கன்னா இருபத்தி ரூபா சொல்றோம்ண்ணே. நம்ம இருபத்தி ரூபா சொல்றேன். பார்த்து மொத்தமா கேட்டாங்கன்னா அனுசரிச்சு கொடுத்துடலாம்ண்ணே. எல்லாருமே கேட்க பன்னெண்டு ரூபாயிரத்துக்கு கேட்டாங்க ஆடு. பன்னெண்டு ரூபாயிரத்துக்கு ஆறு ஆடு உங்க முன்னதான் இப்ப கேட்டாங்க, கொடுக்கல. ஏன்னா வச்சிருக்கேன். எனக்கு கூட்ட ஆட்டுக்கு என்னத்தையாவது எடுத்துக்கு ஒரு முந்நூறுவா ஆட்டுக்கு ஆதாயம் கிடைச்சா கொடுத்துருவோம்ண்ணே.
ஆடுதானா?
நல்ல வர்க்கம்ண்ணே. ஆடு சைஸ் எப்படிண்ணே பால் வர்க்கம் நல்லா இருந்துச்சுண்ணே.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு? பால் வர்க்கம்
குட்டி எல்லாமே நல்லா வளர்த்துருந்துச்சு, பார்த்தா எடுத்தேன்.
மெத்த ஆடா சென்னையாடா?
சேனை மூணு மாசம் சேனை ஆடு வெட்டிட்டு எல்லாம் மாதிரி பூரா மூன்றரை மாசம் நாலு மாசம் மேல உள்ள மாதிரி தான் இருந்துச்சு.
இப்படி ஆடு வளர்த்தா லாபம் தானா?
ஆமா, இது லாபம் தானே. ரெண்டு ரெண்டு மாதிரி நல்ல மாதிரியா வளர்த்துருந்துச்சுண்ணே. நல்ல கலர்கள்லாம் நல்லா எடுப்பா இருக்கு பாருங்க. பூரமே கரும்போரு புளியம்போரு, புளியம்போர்ல ஒண்ணு நிக்கி, கரும்போர்ல மூணு நிக்கி பாருங்க. ஏன் வயசு ஆறே பல்லு தானே. ஆறு ஆடும் இதுன்னு ஏழு எட்டு வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே.
எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆடுங்க? வாங்க போது இப்படி மெலிவு தான் வாங்கினா சொல்லுங்க.
ஆமா, இப்படி எடுத்தாதான் ஆடு வந்து வாங்குறவங்களுக்கு லாபமா இருக்கும், சம்சாரிக்கு லாபமா இருக்கும். தமிழ்நாடு பூரா டெலிவரி பண்ணி கொடுத்துடலாமே. பண்ணி எண்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது.
அம்பாசமுத்திரம் பக்கம் மன்னார் கோயில்.
ஓகே, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கேனே.
ஓகே, இது ஒண்ணு, அது செங்குட்டியா?
ஆமாம், செங்குட்டி, இது பொட்டுக்குட்டி,
ரெண்டுமே கிடா குட்டியா பட்டை குட்டியா?
ரெண்டுமே கிடா குட்டி தாம்ண்ணே.
என்ன பிளான், என்ன ஐடியா?
நான் விவசாயம் பார்க்கேன், வளர்ப்பேன், வளர்த்துக்கு வளர்த்து விற்பேன், நோம்புக்கு எதுவும் கொடுப்பேன்.
ஓ, எல்லா வருஷமே நோன்புக்கு வளர்த்து வளர்த்து வைப்பீங்க.
கொடுப்பேன் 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 கொடுப்பேன்.
போன வருஷம் வளர்த்தது எப்படி இருந்து, லாபம் இருந்துச்சா?
நானூறுரூவாய்க்கு வாங்கினேன் பால்குடி குட்டியா, இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்கேன்.
ஆ ஆ சூப்பர். அப்ப ஆடு வளர்ப்பு லாபம் தான்.
லாபம் தான், லாபம் தான். நட்டம்னு சொல்ல முடியாதுன்னா நம்ம உழைப்பு வேணும், ஆடை பார்க்கணும், பராமரிக்கணும், இருந்தால் நம்ம லாபம் தான். நம்ம நான் அகத்தி கீரை போட்டுருவேன், அடுத்தால கடலை குளம் வைப்பேன், புல் வேறு எதுவும் அனாமத்தான இவங்க சொல்கிற தீவனம் கண்டையெல்லாம் வாங்கி கோதுமை தவிடு வாங்கி வைப்பேன்.
தீவனம் என்னெல்லாம் போட்டிருக்கீங்க உங்க தோட்டத்துல? ஆ அவ்வளவே போதும்.
போதும், அதுக்கு போதும். அதான் ஒரு நிதானமான தீவனம் தான்.
ஆ ஆ நாலாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க, நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
அந்த குட்டி
அது மூவாயிரம் ரூபா சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன்.
ஆ அது கொஞ்சம் கொத்தக்கணமா இருக்கு இல்லையா? கம்ப்ளைண்ட் நோய் மேலாண்மைலாம் தெரியுங்களா ஓரளவுக்கு?
அது அது ஒன்றும் இல்லை, அது ஓரளவு தெரியும் தெரியும். மருந்து நாங்கள்
எத்தனை குட்டி சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் இப்போ ஒரு நாலு குட்டி கிடைக்கும் என்கிட்ட.
இதோட சேர்த்து ஆறு.
ஆறாச்சு.
போன வருஷம் மொத்தம் எத்தனை வளர்த்தீங்க?
போன வருஷம் ரெண்டு வளர்த்தேன், ஒன்று கோயிலுக்கு கொடுத்துட்டேன்.
ஆ
அது போக ஒன்று இப்போ நோம்பு கொடுத்துருக்கேன் இருபத்தோராயிரம்.
ஓ பரவாயில்ல, ரெண்டையுமே காப்பாத்திட்டீங்க.
காப்பாத்திருங்க காப்பாத்தி.
ஆஹ் ஓரளவுக்கு அப்போ வழக்கு படிச்சுட்டீங்க.
ஆமாம்,
நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி? நோன்பு முடிஞ்சிட்டலாம். சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நோம்பு முடிஞ்சு சந்தை கொஞ்சம்
விலை குறைவா இருக்கா கூடுதலா இருக்கா?
பரவாயில்ல, மீடியமாக இருக்குது. ரொம்ப குறைவுன்னு சொல்ல முடியாது, கூடுதல்னு சொல்ல முடியாது. எல்லாரும் நோம்பு முடிஞ்ச இடத்துல குட்டி வளர்க்க வாங்க வந்திருப்பாங்க.
எல்லாரும் பிடிக்க வந்திருக்காங்க.
ஆ.
அன்னைக்கு இந்த சரியான கருத்து கிடா. கருப்பா ஒத்த மாறாப்பா?
மொத்தமாக தான்.
ஒத்த மாறாப்பு. ஓகே, ஃபுல்லா கருப்பு, ஒரு சைடுல வெள்ளை. கோயில் கிடா.
ஆடி மாசம் வரை கோயில் சீசன் இருக்கு.
அப்படியா இருக்குது.
இன்னும் ஒரு மாசம் இருக்கு.
ஆஹ் எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
விலை முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க.
முப்பத்தி அஞ்சு. விலை கொஞ்சம் ஏறி சொன்ன மாதிரி இருக்கா? மதிப்பு சரிதானா?
ஏன்னா கிடாய்க்கு உண்டான மதிப்பு தான்.
இந்த ஒத்த மாறாப்புக்கு தனி மதிப்பு.
ஆ
எவ்வளவு கேக்குறாங்க நம்ம மக்கள்?
நம்ம மக்கள் முப்பது இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க.
முப்பது ரூபாய் வந்துட்டாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் கையில கொடுத்துடலாமா?
ஆ
நல்லா இருக்கா? உச்சங்கச்செல்லாம் கம்ப்ளைண்ட் இல்லாம?
எந்த ஒச்சமும் கிடையாது.
என்ன ரகம் என்னாச்சு இது? வேலையாடு கூட சந்தைதா?
வேலையாட்டு கிடா தான். ரெண்டு வயசு, நாலு பல் கிடா எடைக்கே இருக்கணும்.
நாலு பல்லா?
நாற்பது கிலோ இருக்கும்
உயிரடையா?
கறி மட்டும். உயிர் எடைன்னா அறுபது கிலோக்கு மேலே தான் இருக்கும்.
உண்மையிலே இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும். நீங்க எடை போட்டு பார்க்கலாம்,
அப்படியா? இடப்பட்டே கொடுத்துடலாம்.
பார்க்கலாம்
நாற்பது கிலோ கறி இருக்கும்னா எலும்பு கறி.
கண்டிப்பா இருக்கும். ஆட்டுக்கு இது அருமையான கிடா.
அருமையான கடை, நீள வாழை ஜம்முன்னு இருக்கு, கொம்பு அமைப்பு. இது பட்டிக்காட்டுல வாங்கினா
இல்லை இங்க சந்தைக்குள்ள தான்
சந்தையில வாங்கினது. இப்படி கடைகள் இனிமே விற்குமா கோயில் சீசன்?
கண்டிப்பா விற்கும். நல்ல கிடாய்கள் எந்த சந்தையிலும் விற்கும்.
விற்கும். பவுர் சத்திர வியாபாரி. அருமையான ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி
ஆஹ் எவ்வளவு சொல்றீங்க தாத்தா?
பதினேழு சொல்லி பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆஹ் ஆயிரம் ரூபா தானே வித்தியாசம் தானே, கொடுத்துடலாமே.
கொடுத்துடலாம், விலையில கூட வைங்க.
நல்ல பொருளா?
ஆமாம்,
வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி?
கோயில்பட்டி.
கோவில்பட்டி வியாபாரி. எட்டயபுரம் ஆடா அப்போ?
எட்டயபுரம்.
வயசு எப்படி? வயசு ஆட்டுக்கு ஆறு பல்லு தானே?
பல்லு ஆறு பல்லு தான். ஆமாம், அது நல்ல பால் வரும்.
பால் ஒரு ஆடா?
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
ஒரு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
இது எட்டயபுரத்துக்கு கொண்டு போனா வித்துருமா?
எட்டாவது கொண்டு வரோம்.
அங்க வித்துரும்.
நான்கு
என்ன கலர் அண்ணாச்சி?
கரும்பு இருக்கா? ஆடு புள்ள போரு, மாதிரி கரும்பு.
வெள்ளப்பூ, செவலை வெள்ளை.
ஆமாம், செவலை வெள்ளை.
இப்படி ஆடுகள் நீங்க அவ்வளவு வரத்த இல்லையேண்ணே?
ஆனால் வரத்து கம்மி.
எல்லாரும் பார்த்துட்டு பார்த்து போறாங்களா?
ஆமாம், எல்லாம் பார்த்து பார்த்து போகிறாங்க.
இல்ல எல்லாரும் பார்த்து பார்த்து கேக்குறாங்க ஆசைப்பட்டு.
கேட்குறாங்க, விலைக்கு வந்தால் நம்ம கொடுக்கலாம்.
ஒரு ஒரு தாயாடு ஒரு குட்டியா?
புதுமனை புதுமனை. ஆமா, குட்டி இதோட குட்டி தான்.
குட்டி இதுல குட்டி தானா? ஆடு கருப்பா இருக்கு, குட்டி கலரா இருக்கா?
கருப்பு குட்டி ரெண்டு குட்டி போட்டது, ஒண்ணு இறந்து போச்சு. ரெண்டு குட்டி கடா குட்டி போட்டது, ஒரு குட்டி இறந்து போச்சு.
ஆ, என்ன காரணம் அண்ணாச்சி இறப்புக்கு? என்ன?
அது சில ஆடுகள் வந்து சில நேரத்துல பால் குறைவா இருக்கிறதுனால இதாயிருது, குட்டியினுடைய வளர்ச்சி கம்மியா இருந்தாலும் இதாயிருது.
ஒன்னதான் காப்பாத்த முடிஞ்சு.
ஒண்ணுதான் காப்பாற்ற முடியும். ஆனா இறைகள் வந்து ஆட்டுக்கு தீவனம் வந்து இந்த சீனரைக்காய் பொட்டுன்னு சொல்லுவாங்க, சீனை அவரைக்காய்.
ஆ ஆ
அந்த பொட்டு வந்து காஞ்சதை இருபது மூடை முப்பது மூடை மொத்தமாக வாங்கி வச்சிருக்கோம். அதை ஆட்டுக்கு தீவனமாக வச்சு
அல்ல ஒரு ஒரு மூடை எவ்வளவு விலை கூடிச்சுன்னு சொன்னாங்களே.
இந்த போன வருஷம் முந்நூற்றம்பது ரூபா இருந்தது, இந்த வருஷம் எழுநூறுவா வரைக்கும் ஆயிருக்கு.
அவ்வளவு விலைக்கு கொடுத்து நீங்க போட போட்ட லாபம் கிடைக்குமா?
வீட்டை வந்து ஆட்டை வந்து பாதுகாப்பாக வளர்க்கணும், மற்ற இடத்துல படக்கூடாது, பத்திரமா வளர்க்கணும்னா அப்படிதான் பண்ணணும்.
ஏன் விற்க கொண்டு வந்துட்டீங்க?
விற்க வந்து அந்த ஒரு கூட ரெண்டு குட்டி ஆனோம்னா எதுக்கு வித்துருவோமே, எதுக்கு கொண்டு நம்ம நம்ம தொழில் வந்து சற்று தொழில், ஆட்டை ஆட்டையும் சேர்த்து வளர்க்குறோம்.
ஆ ஆ ஓ, இது ஒரு பார்ட் டைம்.
அது ஒரு பார்ட்டையும்.
ஆ
இது வந்து ஒரு வளர்க்கறதுக்கு மனிதனுக்கு மன ஆறுதல் தரும்,
ஓ, ஆடை பார்த்தோன்னே மனசு அமைதி ஆயிரும்.
மற்ற டென்ஷன்லாம் குறைஞ்சிரும்.
ஆ, இது போன மாசம் வித்தா நல்லா விலை கிடைச்சிருக்கும். மே மாசம் நல்லா இருந்துச்சுல, சந்தை பீக்கில் இருந்துல.
அப்போ நாங்கள் எங்கள் வேலை சற்று வேலையில் பிஸியாக இருந்தோம். நான் வந்து சற்று கம்பெனி ஷாப்பிங் மாலுக்கு பெரிய பெரிய சற்றுலாம் போட போவோம்.
ஓ, அதனால ஆ
அதனால இதில் கவனம் செலுத்தலை.
கொஞ்சம் ஃப்ரீ. சரி, எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
வேலை தான் பதினோராயிரம் ரூபா ஒரு ஆடு குட்டி ரெண்டும் சேர்ந்து.
பதினோராயிரம் தான்.
ஆமாம்,
ஆ கண்ணு. சரி, எவ்வளவு வரை கேட்டுட்டு இருக்காங்க?
மக்கள் வந்து கேட்பாங்க அவங்க. ஏன்னா முதல் வந்து ஒரு போடுறவங்களுக்கு கரெக்டான மதிப்பு கிடைக்கிறது இல்லை இன்ற காலத்துல. நடுவில் இருக்கிற வியாபாரி தான் சாப்பிட்றாங்க, வளர்றாங்க. இது உண்மை நிலை. ஆமா, கெடா குட்டி
அது குட்டி வந்து கிடா குட்டி வளர்த்துறவங்களுக்கு லாபம் தான் வாங்கினா கண்டிப்பா. பால் வர்க்கம் நல்லா இருக்கா? நல்லா நல்லா ஆடுதான், சுத்த கருப்பு ஆடுன்னு.
நல்லா நல்லா இருக்குண்ணே. ஆமா ஆமா.
வயசு எப்படி என்னாச்சு இதுக்கு?
வயசு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சு சார்.
அஞ்சு வருஷம் ஆச்சு.
அஞ்சு வருஷம்,
அப்ப இன்னும் ரொம்ப வச்சிட முடியல, ஒரு ரெண்டு வருஷம் தான் வச்சு, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
ரெண்டு மூணு வருஷம் நம்ம குட்டி போடும்ல.
பல்லுலாம் நல்லா இருக்குது.
நல்லா.
சரி, விற்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
எங்க வீட்டுக்கு எங்க ஆட்டோ வந்தா இருக்கு, கொண்டுட்டே போயிடுவோம்.
அப்படியா? சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்களா? சொல்லுங்க.
Nine seven eight seven nine five three seven four seven.
Okay, எவ்வளவுனா கொடுப்பீங்க நம்ம சப்ஸ்கிரைபருக்கு யாராவது கேட்கறாங்கன்னா?
பதினோராயிரம் தான்.
கடைசி விலை பதினோராயிரம் கொடுத்துடலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம்.
ஆனந்த நம்பி குறிச்சியா? சரியான கிடாவெல்லாம் இருக்கு. எவ்வளவு சொல்றீங்க?
முப்பது ரூபா.
முப்பதாயிரம். ஆட்டுக்கு ஆகுமா?
ஆ
கொள்ளையடிக்காதது. நீ எப்படி கேட்கறாங்க இன்னைக்கு?
இருபத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு தான் கேட்காங்க. இன்னொரு ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வந்தா கொடுத்துடலாம். நல்ல கலர், புளியம்பு ஒரு கலர். வயசு எப்படி என்னது?
அது ஆறு பொருள் போட்டு
ஆறு பல்லு. வியாபாரியா நீங்க? சம்சாரி. என்ன காரணத்துக்காக கொண்டு வந்துட்டியா?
ரொம்ப இலவு தான்
போன வாரம் கொண்டு வந்தா வித்துருக்கலாம். அந்த பக்ரீத் சீசனா இருந்தலாம், கோயில் சீசனை விரும்பி வாங்கிட்டு போயிருவாங்க.
விட்டிலாபுரம்.
விட்லாபுரம் எங்க தென்காசியா? எங்க இருக்கிறது?
இங்க சேருங்க பக்கம். இது கொடியாடுக்குள்ள
கொடியாடு குட்டி எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க இன்னைக்கு?
நாலு குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க.
ஒண்ணுதான் இன்னைக்கு நல்ல குட்டியா இருந்தது. இல்ல எல்லா குட்டியும் இருக்குன்னா நமக்கு பிடிக்கல. கலர் இது ஒண்ணுதான் நல்ல கலரா இருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி?
இது நாலு ரூபா சொன்னாங்க.
கடைசியில முடிஞ்ச வேலை கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
மூணு ஐநூறு. பொட்டை குட்டி.
ஏன் பெட்டை குட்டியா வாங்குறீங்க?
பொட்டை குட்டினா கொஞ்சம் வளர்க்கலாம், வளர்த்து ஏறப்பாடு போட்டுக்கலாம், நாளைக்கு குட்டியே எடுத்துக்கலாம்ல.
ஓஹோ, ஆடு வளர்க்கலாம் ஐடியா இருக்கா?
ஆமா, ஐடியா ஆடு வளர்க்கணும் ஐடியா.
இப்ப எத்தனை வரை சேர்த்துருக்கீங்க வீட்டுல?
இப்போ ஒரு பத்து குட்டி சேர்த்துருக்கோம்.
ஒரு ஆளுக்கு சம்பளம் வேணும்னா எத்தனை குட்டி வளர்த்தா ஒரு சம்பளம் கிடைக்கும் அண்ணாச்சி?
குறைஞ்சது ஒரு பதினஞ்சு குட்டியாவது வேணும்.
வளர்த்தா ஒரு சம்பளம் கிடைக்க ஆரம்பிச்சு.
சம்பளங்க.
இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி? பக்ரீத்லாம் முடிஞ்சிட்டு இன்னைக்கு சந்தை நல்லா எப்படி இருக்கு? விலை குறவா இருக்கா?
இல்லை, விலை குறவு தான்.
குறவுதான்.
ஆமா, நல்ல ஆட்டுக்கு நல்ல விலை இருக்கு, கொஞ்சம் குறவு தான் விலை.
நல்ல பொருளுக்கு விலை குறைக்க மாட்டேங்காங்க.
விலை குறைக்க மாட்டாங்க. இந்த குட்டியில வந்து கொடியாடு, அப்புறம் அந்த கலரு, கண்மொழி இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். பால் தோவை இருக்கும்.
இப்போ வால் நீளம் இருக்கணும், அதை வாங்குறதுக்கு கண்டிப்பா பார்க்கணும்.
ஆமா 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 இருக்கும்.
குட்டி நீள வாழம் இருக்கணும். இந்த கொடியாடு வளர்த்தா நல்லா லாபம் தானா?
கொடியாடு வந்து ஒரு லாபம் தான். கொஞ்சம் பார்க்கணும், கவனிச்சு பார்க்கணும். டயத்துக்கு ஊசி மருந்து போட்டு பார்க்கணும், குட்டியா வாங்கணும்,
பார்த்தா லாபம் தான்.
பார்த்தா லாபம்.
களக்காடு வியாபாரி வாங்கியிருக்கீங்களா? விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
விற்க கொண்டு வந்தான்.
விற்க கொண்டு வந்தீங்க. கிடா குட்டியா?
பொட்டை குட்டி மூணு.
மூணுமே பெட்டையா?
ஆமா
ஒரிஜினல் வேலையாடு கொடியாடா?
ஆமா, நல்லா அமைக்க ஓடுங்க.
நல்ல நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு சொல்றீங்க?
எட்டு ரூபாய் சொல்லுதான். ஒரு ஆள் எட்டு ரூபாய் சொல்லுதான்.
ஒரு ஆடு எட்டாயிரம்.
ஆமா,
எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
ஒரு வருஷம் குட்டி வரும்.
நல்ல பொருள். குட்டியை பற்றி சொல்லுங்க பாப்போம்.
கொண்டு வளர்த்தா இப்போ ஆறாயிரத்தி கேட்காங்க.
எவ்வளவு?
ஆறாயிரத்துக்கு.
அப்படியா?
ஆ,
அறுபது கொடுத்தா கட்டுப்படி ஆகாதோ?
கட்டுப்படி ஆகாதுல.
கலர் சரியான கலர். இந்த கலர் கிடைக்காதான் கஷ்டம்.
ஆமா, ஆட்டில் கிடந்து ஆட்டில் கிடந்து செம்பியாட்டில் கிடந்து.
ஆ அப்படியா? சரி, உங்களுக்கு தானா?
ஆ, நம்ம அவ்வளோதான்.
உங்க வர்க்கம் நல்லா இருக்குமே.
ஆமா,
எவ்வளவுதான் கொடுக்கலாம் கடைசியா?
இருபத்தி மூணாயிரம் கொடுத்துடலாம்.
ஓகே, மூவட்டி இருபத்தி நாலு ஆயிரம் ரூபாய் குறைச்சு கொடுக்கலாம், அவ்வளவுதானே?
நீட்டு பக்கம் வளரும்.
ஜம்முன்னு இருக்கும். ஒரு குட்டியா வாங்கிட்டு போறீங்க. சேர்மாதேவி வளர்ப்புக்கா?
ஆமாம்
அடுத்த பக்ரீத்துக்கெல்லாம் வளர்த்து வித்தா ஜம்முன்னு இருக்காதா?
ஆமாம்.
என்ன ரேஞ்சில் போகுது அண்ணாச்சி இன்னைக்கு குட்டிலாம்?
இன்னைக்கு குட்டிலாம் ஜோடி இரு இருபது ரூபா.
அவ்வளோ ஆயிருதோ?
ஆமாம், ஒரு குட்டி பத்து ரூபா.
அவ்வளவு வாங்கி ஜெயிக்க முடியுமா? அப்படியா?
ஆமாம்.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்? ஒண்ணு இல்லையா?
ஆ, கறி பதினஞ்சு கிலோ இருக்கும்.
கறி மதிப்பு ஆ அப்படியா?
பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பார்க்க சின்ன குட்டியா இருக்கா, ரப்பர் மாதிரி இருக்கும்.
ஆமாம், வளர்ப்புல இருக்கு.
வளர்ப்பு வச்சுமா மப்புள்ள குட்டிகளா?
ஆமாம்,
ஒரு கிலோ கறி எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல இப்போ?
எங்களுக்குள்ள எண்ணூறுரூவா.
எண்ணூறு ரூபா.
ஆமாம்
ஆஹ் எண்ணூறு ரூபாய்க்குள்ள இந்த போட்டா அவ்வளவு கட்டுப்படி ஆகுமா?
ஆமாம்.
ஆகையும் செய்யும்னா.
மூணு குட்டி உயிரோட எண்பத்தஞ்சு கிலோ இருக்கு.
எடை போட்டு பாத்தீங்களா?
ஆமாம், எடை போட்டு வாங்கியிருக்கோம்.
அப்படியா? எப்படி எனக்கு உயிரிட எவ்வளவு வாங்கினீங்க இது?
உயிரோட நானூற்றம்பது ரூபா.
நானூத்தி ஐம்பது. நானூத்தி ஐம்பதுனா பரவாயில்ல. ஒரு ஏழு மாசம் குட்டி, எட்டு மாசம் குட்டி.
ம்,
நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு அங்கே ஒரு கிலோ கறி எண்ணூறு ரூபாய்க்கு வித்து ஜெயிக்க முடியுமா?
ஜெயிக்க முடியும் தான் வாங்கியிருக்கோம்.
<laughs> நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான்.
இப்படி இளங்குட்டிகள் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
டேஸ்ட் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்குமோ? ஒரு விசில்ல வெந்துருமா?
ஆமாம், ஒரே கொதி தான், ஒரு விசில் கூட அடிக்க போகுது.
ஒரு கொஞ்சம் கப்புன்னு இருக்கும்.
ஆமாம் ம்,
ஆமா, பஞ்சுமா இருக்கும்னா. சரி, உங்க கடை பேர் சொல்லுங்க.
ராமசாமி.
ராமசாமி மட்டன் ஸ்டால், சேர்மாதேவி.
ஆமாம்.
உலகத்து பக்கம் பாடசாலை.
ரெண்டு செங்குட்டியா?
ஆமாம், செங்குட்டி.
என்ன காரணம் செங்குட்டியா வாங்கிட்டு போறீங்க? வேற கலர் குட்டி வாங்க வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு தான், வளர்ப்பு.
எல்லா வருஷமே செங்குட்டி வளர்த்து வளர்த்து வைப்பீங்களோ?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இது?
இது ஒரு வருஷம் வளர்ப்பு.
ஒரு வருஷம் வளர்த்து வைப்பீங்க.
ஆமாம்.
இன்னும் எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை ரெண்டு சேர்த்து
சோடி பதினாறு,
பதினாலு ஆறு.
ஆறு, பதினஞ்சு.
முடிஞ்ச விலை கடைசியா பதினஞ்சு. ஆயிரம் ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு வருஷம் கழிச்சு இது என்ன ரேஞ்சுக்கு வளரும் அண்ணாச்சி?
நல்லா விற்றா இருபது ரூபாய்க்கு போகும்.
மாசம் ஆயிரம் ரூபா கிடைக்குமா? வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு.
இருக்கு. எத்தனை குட்டிகள் அங்க வச்சிருக்கீங்க ஊர்ல?
நம்ம ஒரு இருபது.
எல்லாமே செங்குட்டி தானா?
இல்லை இல்லை, வெள்ளாடு எல்லாம்.
ஆ, வெள்ளாடு கிள்ளாடு எல்லாமே வாங்கி.
சந்தை நிலவரம் அன்னைக்கு ஜாஸ்தியாக தான் தெரியுது.
பக்ரீத் முடிஞ்சாலும் விலை குறையும்னு சொல்லுவாங்கல்ல.
ஆ, வளர்ப்பு வளர்ப்பு குட்டிக்கு வந்து விலை தான்.
ஓ, எல்லாரும் வித்துட்டு வள வளர்ப்பு குட்டி வாங்கி விற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி குட்டி?
இது என்ன நாலு மாதம் குட்டி இருக்கும்.
நாலு மாசம் குட்டி தான் வளர்ப்புக்கு சரியா இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் கொம்பு வந்திருக்கு, நல்லா இருக்கும். ரொம்ப பொடிசு வாங்கினா கஷ்டம், தாக்கு பிடிக்காது.
அதான் தாக்கு.
கோவில்பட்டி வியாபாரி, எட்டாயிரம் வியாபாரி. எல்லாமே எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
இப்போ ஒரு ரெண்டு மாசம் குட்டிங்க.
ஆ, எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு மறி ஒன்று மூ மூணாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லுது.
எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
அஞ்சு கடா மாதிரி ஒரு பொன் மாதிரி.
பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா? பால்
தேவையில்லை, இறை தான் நல்லா கிடைக்கும்.
கொலை கடிக்க ஆரம்பிச்சுட்டு. இது நல்லா வளருமா? நல்ல பொருள் தானா?
நல்லா வேலையாட்டு மாதிரி நல்லா உண்டாயிரும்.
கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா குட்டி.
பால்குடி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, இனிமே நல்லா உண்டாயிரும்.
ஓ, மெலிஞ்சுதான் தேரும்.
தேரும். சோடி ஏழு ரூபா.
ஏழு ரூபாய் இன்னைக்குள்ள மதிப்பு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
இந்த ஆறு தான் வாங்கியிருக்கேன். அதே இன்னைக்கு அவ்வளோக்குள்ள தான் இருக்கு.
பொடி குட்டி வியாபாரம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே,
ஆமாம், கொஞ்சம் நல்லா விற்க நல்லா இல்லை அவ்வளோ.
உங்களுக்கு அவ்வளவு இன்னைக்கு வியாபாரம் இல்லையோ? ஏன்னா எல்லாருமே பக்ரீத்துக்கு குட்டியை வித்துட்டு குட்டி பிடிக்க வந்திருக்காங்க அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
பொடி குட்டி உங்க டீமுக்கெல்லாம் வித்துருக்கா? உங்க ஆட்கள் எல்லாமே வித்துருக்கா இன்னைக்கு?
நம்ம விற்றுருக்காங்க.
ஆஹ் பரவாயில்ல.
ஏன்னா எனக்கு முக்கூடல் பக்கம் பனையங்குறிச்சி.
பனையங்குறிச்சி வியாபாரி,
ஆமாம், ரெண்டு செங்கடாய் கிடக்கு.
ரெண்டு சூப்பர் செங்குடாய், கொம்பு சூப்பரா இருக்க.
ஆமாம், சுத்த கரிஞ்சங்கடாய். ஆமாம், ரெண்டுமே நல்ல சைஸான கடாய் தான்.
எவ்வளவு சொல்றீங்க?
ஏன்னா இருபத்தெட்டு சொல்லுதேன்.
பதினாலு பதினாலு.
ஆமாம், பதினாலு பதினாலு சொல்லுதேன்.
ஆ,
ஆமாம், இருபத்தி நாலு வரை கேள்வி இருக்கு. ஒரு இருபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
கலருக்கு தான் மதிப்பு.
ஆமாம், கலருக்கு மதிப்பு. பிறகு குட்டியும் இடம் இருக்கும். குட்டியும் பன்னெண்டு பன்னெண்டு இருக்கும்.
அப்படியா? உருட்டு கட்டமே சின்னதா இருந்த இருக்கு.
ஆமாம், இடம் இருக்கும். சின்னதாக இருக்கும், ஆனால் குட்டி நல்லா சைஸாக வரும்ண்ணே. ஆமாம், இடம் இருக்கும்.
வயசு என்ன இருக்கும் அண்ணாச்சி?
வயசு ஒரு பத்து மாதம் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்குமோ?
பத்து மாதம் குட்டியாக இருக்கும்னு பல்லு போடலை.
ஆ, கொம்பு நல்லா வந்திருக்க.
ஆமாம்,
என்ன ரகம் இது?
நம்ம நாட்டு ரகம் தான், செம்பரில நாடு.
கலர் ரொம்ப பளிச்சுன்னு இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், சுத்த கரிஞ்சு கடாய்.
ஒச்ச கிச்சம் இல்லையா?
ஆமாம், ஒச்சம் ஒன்றும் கிடையாது, நல்லா சுத்த க செங்கடாய் தான். ஆமாம், இது ஆடி மாதம்னா இப்போ இந்த கையில் இருக்காது, ஓடி இருக்கும். இது ஆடி மாதம்னா இப்படி ஓடிட்டு இருக்கு.
கோயில் சீசன் இப்ப இருக்குதா?
இருக்கு, ஒன்று ரெண்டு இருக்கு. ஆடி மாசம்னா இப்போ குட்டிக்கு அவன் கையிலே நிற்காது.
ஓ, ஃபுல்லா எல்லா கோயிலும் பிஸியா இருக்கும்னா.
ஆமாம் ஆமாம், பிஸியாக இருக்கும். ஆடி மாசம்னா நம்ம கையிலே நிற்காது, கொடுத்தோன்னா ஓடி போயிடும்.
சந்தைக்கு வந்து எல்லாம் சரியான கிடா. இதெல்லாம் பக்ரீத்துக்கு விற்காம உள்ள வந்த கிடா, உள்ள கிடா, அருமையான கிடா. பக்ரீத்துக்கு விற்காம விற்க தெரியாம வச்சுக்கிட்டு ரெண்டாவது சந்தைக்கு வந்த கிடா, சரியான கிடா. எவ்வளவு இருக்கு அண்ணாச்சி உயிரிட? ஐம்பது ஐம்பத்தஞ்சு கிலோ இருக்குமா? இன்னைக்குள்ள மதிப்பு இருபத்தி மூணு கடைசி விலை. இது பக்ரீத் வாங்கியிருந்தா முப்பதாயிரம் தான். பக்ரீத் முடிஞ்சா ஏழாயிரம் ரூபாய் தள்ளுபடி. ஒரு ஆறு பல் கிடா இருக்கும், ஜம்முன்னு இருக்கு.